என் பெயர் யாமினி, பிபிஏ டிபார்ட்மெண்ட். அதிகாரம் கல்வி. குறள் எண் 397. குறள் வந்து யாதானும் நாடாமல் ஊராமல் என்னொருவன் சாந்துணையுங் கல்லாதவாறு. இதோட விளக்கம் என்னன்னா, கற்றவனுக்கு வந்து எல்லா நாடும் அவனாடாகும், எல்லா ஊரும் அவனூர் ஆகும். அப்புறம் இதை தெரிந்தும் ஏன் மக்கள் வந்து கல்வி கற்க மாட்றாங்க அப்படின்ற கல்வியோட முக்கியத்துவத்தை வந்து திருவள்ளுவர் வந்து இந்த குறள்ல சொல்லியிருக்காரு. இதோட எடுத்துக்காட்டு கதை என்னன்னா, வீராபுரம் அப்படின்ற ஒரு ஊர்ல வந்து சோமசுந்தரம்னு ஒருத்தர் வாழ்ந்து வந்தார். அவருக்கு வந்து 2 மகன். மூத்தவன் பேர் வந்து விஸ்வா, இளையவன் பேர் வந்து ராமு. மூத்தவனுக்கு வந்து படிப்பு மேல மிக ஆர்வம். ஆனா இளையவனுக்கு வந்து அவனுக்கு வந்து படிப்பு மேல ஆர்வம் இல்லை, அதை பத்தி அக்கறையும் இல்லை அவனுக்கு. அதனால இளையவன் வந்து, அதாவது ராமு வந்து அந்த ஊர்லயே வந்து ஒரு தொழில் பண்ணி வாழ்ந்து வரான். ஆனா மூத்தவன் விஸ்வா வந்து வேற வெளிநாட்டுக்கு சென்று அவனோட பட்டப்படிப்பெல்லாம் முடிச்சுட்டு மறுபடியும் அவன் ஊருக்கே திரும்பி வரும்பொழுது அவனோட தம்பியை பார்த்துட்டு, நீ ஏன் இப்படி இருக்கிற, கல்வி கற்றிருந்தா நீயும் வந்து ஒரு நல்ல வேலையை பார்த்துட்டு இருந்திருக்கலாம்ல அப்படின்னு சொல்லும் போது அப்பயும் வந்து ராமு வந்து கல்வியோட முக்கியத்துவம் தெரியாம நீ அதெல்லாம் என்கிட்ட சொல்லாத அப்படின்னு அவனோட முரட்டுத்தனத்தை தான் காமிக்கிறான். அதனால விஸ்வா வந்து கல்வியோட முக்கியத்துவத்தை வந்து ராமுக்கு தெரிய வைக்கணும்ட்டு ஒரு பட்டணத்தை கூட்டிட்டு போறான். பட்டணத்தை கூட்டிட்டு போகும்போது ராமுவால அங்க இருக்கிற மக்களோட ஒரு சகஜமா பழக முடியல. அப்புறமேட்டு அங்க அந்த வாழ்வாதாரமே அவனுக்கு புரியல, பகுத்தறிவு இல்லை, எதுவுமே இல்லை அவனுக்கு. அப்பதான் அவனுக்கு புரியுது கல்வியோட வந்து முக்கியத்துவம், நம்மளும் படிச்சிருந்தா 4 பேர் கூட சகஜமா பழகி இருக்கலாம் அப்படின்னு அவன் வந்து யோசிக்கிறான். இதுதான் வந்து இந்த எடுத்துக்காட்டு கதை. நன்றி.